வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு அல்சர் அல்சரை எப்படி டயட் தெரப்பி மூலமாக சரி செய்வது அப்படின்றதை பார்க்க இருக்கிறோம். நான் டாக்டர் அஜய், நேச்சுரோபதி டாக்டர் மற்றும் யோகா ப்ரொஃபஷனல். நம்ம சுகாதாரம் ஔஷதம் அப்படின்ற பெயரில் எல்லா life style disorders life style disorders அப்படின்றது சர்க்கரை வியாதியில தொடங்கி பெரிய பெரிய கிரானிக் லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் வரை உணவு, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் மூலமாக சரி செய்கிறோம். வாயிலிருந்து ரத்தம் வருது, மோஷன் வழியாக ரத்தம் போகிறது, இதை எல்லாமே உணவின் மூலமாகவே நம்ம சரி பண்ணியிருக்கிறோம். இதோடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாமே நம்ம யூடியூப்ல போட்டிருக்கிறோம், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். டயட் தெரப்பி அப்படின்றது சக்தி வாய்ந்த முறை. ஒரு பச்சை மிளகா அதுக்கு வயிற்றில் புண்ணு வர வைக்கிறதுக்கான ஆற்றல் இருக்குது அப்படின்னா அதுக்கு எதிர் உணவு இருக்குது. அந்த உணவை எடுத்துக்கிறப்ப அந்த புண்ணை சரி செய்யும். ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு விதத்தில் வேலை செய்யும். உணவு அப்படின்றது சாதாரண விஷயம் கிடையாது. உணவில் சுவை இருக்கு, சுவை மருத்துவம் அப்படின்றது இருக்கு. உணவில் ஒவ்வொரு ஆக்டிவ் இன்கிரீடியன்ட் இருக்கு. இது எல்லாமே உடம்புல போய் வேலை செய்யும். ஒரு சுவை, இப்ப கசப்பு சுவை விரியும் தன்மை உடையது, துவர்ப்பு சுவை சுருங்க வைக்கும் தன்மை உடையது. துவர்ப்பு அப்படின்றது புண்களை ஆற்றும். இப்ப முழுமையாக நம்ம உணவின் மூலமாக எப்படி நம்ம இந்த அல்சர் தொந்தரவை பூரணமாக வெல்வது அப்படின்றதை பார்க்கலாம். முதலாவது அல்சர் அப்படின்னா என்ன? அல்சர் அப்படின்னா பிரேக் டவுன் அல்லது டிஸ்கண்டினியூவேஷன். எதுடைய டிஸ்கண்டினியூவேஷன் அப்படின்னா இந்த சர்ஃபேஸ், ஏதோ ஒரு சர்ஃபேஸில் இருக்கக்கூடிய டிஸ்கண்டினியூவேஷன். இப்போ ஆர்கன்லேயோ ஒரு சர்ஃபேஸ்லேயோ டிஸ்கண்டினியூவேஷன் இருக்கலாம். இப்போ நம்ம உள்ளுக்குள்ளே பார்க்குறப்ப ஆர்கனில் இப்போ வயிற்று பகுதி இருக்குது, சிறுகுடல் இருக்குது, பெருங்குடல் இருக்குது, இல்லை உணவு குழாய் இருக்குது. இதில் எல்லாமே அல்சர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ அதுடைய சர்ஃபேஸ், அதுடைய மேல் பரப்பில் இருக்கக்கூடிய காயம், அந்த டிஸ்கண்டினியூவேஷன், அதுதான் அல்சர்ன்றோம். இப்போ இதுவே நமக்கு ஒரு சிராய்ப்பு ஏற்படுது. இப்போ இந்த ஸ்கின் இருக்கு, இது சர்ஃபேஸ் தானே, இதில் டிஸ்கண்டினியூவேஷன் ஆகிறது இந்த இடத்தில் வரக்கூடிய காயம், இது அல்சர். இப்போ வெளியே இந்த அல்சர் வரப்ப நம்ம இந்த இடத்தில் ஒரு எண்ணெயோ ஏதோ ஒரு பொருள் போடுறோம், இல்லை அந்த இடத்தை நம்ம க்ளீனாக வச்சுக்கிறப்ப ரொம்ப எளிமையாக அது சரியாயிடுது. உள்ளுக்குள்ளே இருக்கிறப்ப ஒவ்வொரு முறை நம்ம உணவு எடுத்துக்கிறப்பையும் உணவில் இருக்கக்கூடிய அந்த இரிட்டன்ஸு அதை போய் இரிட்டேட் பண்ணும், புண்ணை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்று, நமக்கு ஹெச்சிஎல் இது போன்ற டைஜஸ்டிவ் ஜூஸஸ் ஒவ்வொரு முறை செக்ரேட் ஆகிறப்ப அதை அந்த புண்ணுல பட்டு மீண்டும் அந்த அல்சரை அதிகப்படுத்திட்டே இருக்கும். அப்போ சரியாக சரியாக மறுபடியும் மறுபடியும் அந்த தொந்தரவாகி அது சரியாகிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கு ஆற்றல் வாய்ந்த உணவுகள் நம்ம எடுத்துக்கிறப்ப இதிலிருந்து வெளியே வர முடியும். முதலாவது டயட் தெரப்பின்னு பார்க்குறப்ப டயட் தெரப்பி அப்படின்னா என்ன, டயட் தெரப்பி எப்படி வேலை செய்யுது, அதோடைய கான்செப்ட் எல்லாம் என்னன்றது நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். டயட் தெரப்பி அப்படின்றது நமக்கு ஒரு ஒன்பது வகையான உணவுகள் இருக்கு. ஒவ்வொரு வியாதிக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கு இந்த ஒன்பது வகையில ஒரு வகை எடுத்துக்கிறப்ப அதில் சிறந்த உணவு அப்படின்றதை பார்த்து நம்ம கொடுக்குறப்ப அந்த உணவு மருந்தாக வேலை செய்யும். இந்த ஒன்பது வகை உணவுகள் அப்படின்றது முதல் முதல்ல இருக்கிறதுல வியாதிகளை குணப்படுத்துறத முதன்மை பழங்கள்.
ரெண்டாவது காய்கறிகள், மூன்றாவது பூக்கள், நான்காவது பூக்கள் அப்படின்னா என்ன? இப்போ வாழைப்பூ இருக்கு, முருங்கைப்பூ இருக்கு, செம்பருத்தி பூ இருக்கு. இதெல்லாமே பூக்கள் உணவாக நம்ம எடுத்துக்கிறோம். பூக்களே உணவாக நிறைய பேர் எடுத்துக்கிறது கிடையாது. அதுக்கு அடுத்துன்னு பார்க்குறப்ப பூக்களோடு சேர்த்து ஸ்டெம் வரும். இந்த மூன்றாவது கேட்டகரியிலேயே வரும். ஸ்டெம் அப்படின்னா ஸ்டெம் எதை எடுத்துக்கிறோம்? இப்போ கரும்பு இருக்கு, அது ஸ்டெம்மு. வாழைத்தண்டு இருக்கு, அது ஸ்டெம் ஆகு. இப்போ நான் இதெல்லாம் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், இன்னும் நான் இந்த கண்டென்ட்டுக்கு வரல. டயட் தெரப்பி அப்படின்றதுக்கு உதாரணம் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நான்காவது பார்க்குறப்ப விதைகள், வித்துக்கள். இப்போ விதைகள் வித்துக்கள் அப்படின்றப்ப நிறைய விதைகள் வித்துக்கள் உணவாக எடுத்துக்கிறோம், அதெல்லாமே இருக்குது. வேறு கீழே விளையிறது எல்லாம் இந்த நான்காவது கேட்டகரியில் அப்படி. அதுக்கடுத்து அஞ்சாவதுன்னு பார்க்குறப்ப அஞ்சாவது மில்லட்ஸ், சிறுதானியங்கள். ஆறாவது பாரம்பரிய அரிசிகள். அடுத்து ஏழாவது காண்டிமெண்ட். காண்டிமெண்ட்ஸ் அப்படின்னா மிளகு, சீரகம், இதெல்லாமே காண்டிமெண்ட்ஸ். அதுக்கடுத்தது எட்டாவது அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய, மிருகங்கள்லேருந்து வரக்கூடிய உணவுகள். இப்படி வரிசையாக இருக்கு. இதில் ஒன்பது வகை அப்படின்றதை சொன்னோம். அப்போ இதில் வந்து இந்த மலர்கள் இதுக்கு முன்னாடி இல்லை அதுக்கப்புறமா வரக்கூடியது இலைகள். மலர்கள் இலைகள் ஒவ்வொரு தன்மைக்கு ஏற்ப, அது ஜீரணமாகக்கூடிய தன்மைக்கு ஏற்ப முன்னும் பின்னும் வரும். இப்போ இதில் ஒன்பது வகையான உணவு முறைகள் தான் மொத்தமாகவே இருக்கு. அது சைனீஸாக இருக்கட்டும், இந்தியனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உணவு மருத்துவத்தை பற்றின சின்ன புரிதல் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ இதில் பார்க்குறப்ப ஒரு நோய் எடுத்துக்கிட்டா, ஒரு சைனசைட்டிஸ்ன்னு எடுத்துக்கிறப்ப, சைனசைட்டிஸ்க்கு பழங்கள்ல எந்த பழம் சிறந்தது அதை எடுத்து கொடுக்கணும். காய்கறியில் எந்த காய்கறி சிறந்தது அதை நம்ம எடுத்துக்கிறோம். இதை ஒரு லிஸ்ட்டாக மாற்றி அவங்க அதை எடுத்துக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சிம்பிள் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொண்டு வரப்ப பூரணமாக சரியாகிறத நம்மளால் பார்க்க முடியும். இப்போ அல்சர் அப்படின்னு வரப்ப அல்சர் தொந்தரவு இருக்கிறது நம்ம ஒரு சில சிம்டம்ஸ் மூலமாக, சயின்ஸ் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு அல்சர் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு அந்த தொந்தரவு இருக்குன்றதே தெரியாது. கேஸு, வயிறு உப்புசம் ஆகிறது, வயிற்றில் டிஸ்கம்ஃபர்ட் இருக்கிறது, இது அல்சருக்கான ஒரு சிம்டமாகவும் இருக்குது. அதுக்கு அடுத்தது காரமான உணவை எடுத்துக்கிறப்ப வலி எரிச்சல் ஏற்படுறது, வலி எரிச்சல் ஏற்படுறது இந்த நெஞ்சு பகுதி, நெஞ்சு குலுக்கிட்ட லெஃப்ட் சைடு. அதுக்கடுத்தது வயிற்றில் தொப்புளை சுற்றி இருக்கிறது, இது எல்லாமே அல்சருக்கான தொந்தரவு. அதுக்கு அடுத்தது நம்ம அந்த அல்சர் இருக்கிறப்ப டயர்ட்னஸ் எப்பயுமே இருக்கும், அயன் டெஃபிஷியன்சி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இது எல்லாமே அந்த சிம்டம்ஸு. பசி உடனே உடனே பசி எடுத்துட்டு இருக்கும். சாப்பிட்ருப்பாங்க, ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலேயே திரும்ப பசி எடுக்கும், அல்சர் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு அடுத்தது வாயில புண்ணு வரும். எல்லாமே ஒரே ட்ராக்கு தான். வாயில் புண்ணு வந்தால் வயிற்றிலும் புண்ணு இருக்குது அப்படின்றது அர்த்தம். அது சரியாகிறப்ப இதில் சரியாகும். அதுக்கு அடுத்தது பார்க்குறப்ப சாப்பிட்டு அதுக்கப்புறமா வயிறு வலி எடுக்க ஆரம்பிக்கும். உணவானது அந்த இடத்தில் பட்டு இரிட்டேட் பண்ணுறப்ப அப்போ வலி ஏற்படும்.
முதல்ல இதற்கு பழங்கள்ல எந்த பழம் சிறந்தது அப்படின்னா மாதுளம் பழம். டயட் தெரபி பொறுத்தளவுக்கு அதை எப்படி எடுத்துக்கிறோம் அதுதான் விஷயமே இருக்கு. இந்த மாதுளம் பழம் பழங்கள் பொறுத்தளவுக்கு வயிறு காலியாக இருக்கும் சமயத்தில் தான் எடுத்துக்கணும். மாதுளம் பழத்தில் இந்த உள்ள லேயர் இருக்கு பாருங்க ஒயிட் கலர்ல, அதுதான் மருந்து. அப்ப அதோடு சேர்த்து மாதுளம் பழத்தை எடுத்துக்கணும். உள்ள இருக்கிற அந்த ஒயிட் கலர்ல இருக்கக்கூடிய உள்தோல் எந்த அளவுக்கு ஜாஸ்தியா சாப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு ஜாஸ்தியா சாப்பிடணும். மாதுளம் பழம் அல்சருக்கு நல்லது அப்படின்ட்டு உள்ள இருக்கிற பழத்தை மட்டுமே எடுத்து எடுத்து மாதுளம்பழம் எல்லாம் எதுவும் வேலை செய்யுது அப்படின்னா அது சரியா எடுக்காதனால வரக்கூடிய தொந்தரவு, வரக்கூடிய தவறு. அப்ப உள்ள இருக்கிற தோலும் சேர்த்து எடுத்து பாருங்க, அப்ப ரிசல்ட் தெரியும். இப்ப சொல்றது எல்லாமே நூறு சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட்டு கண்டிப்பா தெரியும். பத்து நாள் எடுக்கிறப்பயே தெரியும். நம்ம இதை தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருக்கிறோம். மாதுளம் பழம். அப்ப அந்த மாதுளம் பழம் எப்ப எடுத்துக்கலாம் அப்படின்னா, இப்போ உங்களுடைய உடல் எடை எவ்வளோ இருக்குதோ இன்டூ ஃபைவ் பண்ணுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐம்பது கிலோ அப்படின்னா இரநூத்தம்பது கிராம் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும். வயிறு காலியாக இருக்கும் சமயம் அல்லது உணவிற்கு முன்னாடி இதை எடுத்துக்கணும். வயிறு காலியாக இருக்கும் சமயம்னா ரெண்டு உணவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த நேரத்தில் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது காய்கறி அப்படின்றப்ப வெள்ளை பூசணி. இந்த வெள்ளை பூசணி எப்படி எடுத்துக்கணும்? ஃப்ரெஷ்ஷாக தான் எடுத்துக்கணும், ராவாக தான் எடுத்துக்கணும். வெள்ளை பூசணி அவங்க அவங்களுடைய கைப்பிடி அளவு இது தோல் விதை சதையோட சேர்த்து அரைச்சு வடிகட்டி இந்த சாறு எடுத்துக்கணும். இதில் குளிர்ச்சி சேராதவங்க இதில் வெத்தலை மேலே கீழே நடுக்காம்பு நீக்கி இதை அரைச்சு சாறு எடுத்து இதை எடுத்துக்கலாம். இல்லை வெள்ளை பூசணி ஸ்லைஸாக இது சேலடாக எடுத்துக்கலாம். இரு வேளை உணவுகளுக்கு நடுவில் இதை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது மூன்றாவது பூக்கள் அப்படின்னு பார்க்குறப்ப பூக்கள் வாழைப்பூ. நான் சொன்னேன் இல்லையா, தோற்பு எல்லாமே இதுக்கு உரிய மருந்து அப்படின்ட்டு. அப்போ வாழைப்பூ சமைச்சு எடுத்துக்கணும். வாழைப்பூ தினசரி எடுத்துக்கணும், சரியாகும் வரை எடுத்துக்கணும் டெய்லி. அதுக்கப்புறமா வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் அப்படியே கண்டினியூ பண்ணுறப்ப திரும்ப அந்த பிரச்சனையை வராமல் அப்படியே ப்ரிவென்ட் பண்ணிடும். இதெல்லாமே நம்ம லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். அதுக்கு அடுத்தது இலைகள். இலைகள் அப்படின்றப்ப மணத்தக்காளி. இப்போ மணத்தக்காளி கீரையை எடுத்துக்கணும். மருதமலை அடிவாரத்தில் நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டல் இருக்கு. அந்த நேச்சுரோபதி ஹாஸ்பிட்டலுக்கு எந்த வியாதியாக இருந்தாலும் உள்ள போறப்ப எல்லாத்துக்குமே தொண்ணூறு சதவீதம் ஒரே மாதிரி புரோட்டோகால் தான் இருக்கும். அந்த உணவினை அவங்க சொல்ற மாதிரி எடுத்துக்கிறப்ப வெளியே வரப்ப அந்த வியாதி இருக்காது. அங்க போனவங்க யாரும் இம்ப்ரூவ்மெண்ட்டு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. சிம்பிளா அது நம்ம முன்னாடி காலத்துல பயன்படுத்திட்டு இருந்த அதே உணவு முறை தான். இப்போ உணவு இருக்கு. இப்போ இந்த பூக்கள்ல நான் இதை ஏன் சொல்றேன், இலைகள்ல ஏன் சொல்றேன் அப்படின்னா, முதல்ல எடுத்த உடனே நம்ம கார்போஹைட்ரேட் எடுக்கக்கூடாது, அரிசி உணவு எடுக்கக்கூடாது. முதல்ல காய்கறிகள் தான் எடுத்துக்கணும். அங்கே போனோம் அப்படின்னா மொதல் பழங்கள் கொஞ்சம் கொடுப்பாங்க. இப்போ இலைகளெல்லாம் பார்த்தீங்க, கல்யாண வீட்டிலலாம் பார்க்குறப்ப முதல்ல ஏதோ ஒரு பழம் கொடுப்பாங்க, வாழைப்பழம் கொடுப்பாங்க.
அதுக்கப்புறமா காய்கறிகள் தான் அதுக்கடுத்து ரெண்டாவதாக வைப்பாங்க. அதுக்கடுத்து காய்கறிகள், ஏன்னா மொதல் ரைஸ் எடுக்கக்கூடாது, காய்கறிகள் தான் எடுக்கணும். அதுக்கப்புறமா தான் ரைஸ் வைப்பாங்க. அதே மாதிரி பழங்கள் மொதல் கொடுப்பாங்க. பழங்களை நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கு அடுத்தது காய்கறிகள். அதுக்கு அடுத்தது அந்த காய்கறிகள் அப்படின்றது காய்கறிகள் சாப்பிட்டு பசி இருந்தது அப்படின்னா அதுக்கு அடுத்தது உணவு, அரிசி உணவு, கைக்குத்தல் அரிசி, பாரம்பரிய அரிசி உணவு ஏதோ ஒன்று இருக்கும். இப்போ இதில் காய்கறிகள் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் காய்கறிகள் தான் இருக்கும். அப்போ அல்சருக்கு உண்டான காய்கறிகள் அப்படின்றப்ப வெள்ளை பூசணி நம்ம சொன்னோம், கீரைகள் அப்படின்றப்ப மணத்தக்காளி சொன்னோம். அப்போ ஒரு பிளேட் இருக்குது அப்படின்னா அதில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரைஸ் இருக்கணும், மீதி இருக்கிறதுல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் காய்கறியும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கீரையும் இருக்கணும். எதுக்காக ஒரு மருத்துவர்கிட்ட போகிறப்ப தான் சரியாகும் ஒரு வியாதி அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மருத்துவர் சொல்கிறதுல எவ்வளோ நாள் எடுத்துக்கணும், எந்த அளவில் எடுத்துக்கணும், இது மாதிரியான ஸ்பெசிஃபிக் டீட்டெயில் சொல்லுவாங்க. அப்போ அதை ஃபாலோ பண்ணுறப்ப தான் ரிசல்ட் இருக்கும். இப்போ ஒரு மாத்திரை எடுத்துக்கணும், பத்து நாள் எடுத்துக்கணும், இந்த மூலிகை இந்த பத்து நாள் எடுத்துக்கணும் அப்படின்றப்ப வெறுமனே இது இதை சரி பண்ணும் அப்படின்னு நினச்சிட்டு அது ஒரு ரெண்டு நாள் எடுத்துட்டு சரியாகலைன்னு சொன்னால் அது செய்யக்கூடியவருடைய தவறு. அதே மாதிரி அப்போ மணத்தக்காளி அப்படின்றது இந்த அளவில் எடுத்துக்கணும், அளவு ஜாஸ்தியாக எடுத்துக்கணும், அப்போ தான் இது வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது பார்க்குறப்ப ஸ்டெம்மு. ஸ்டெம்முன்னு பார்க்குறப்ப இதுக்கு எதுடைய ஸ்டெம் அப்படின்னா தென்னங்குருத்து, இதனை எடுத்துக்கணும். தென்னங்குருத்து வாய்ப்பு இருந்தது அப்படின்னா வயிறு கொஞ்சம் காலியாக இருக்கிறப்ப இந்த தென்னங்குருத்தை எடுத்துக்கணும். அதாவது வயிறு காலியாக இருக்கிறப்ப காலியாக இருக்கிறப்ப எ எதுக்காக நான் காலியாக இருக்கிறப்ப சொல்கிறேன் அப்படின்னா, பழங்கள் சமைச்ச உணவோடு கலந்து எடுக்கக்கூடாது, சமைச்ச உணவு சாப்பிட்டு எடுக்கக்கூடாது. அது மாதிரி ராவாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சமைக்காத உணவு அப்படின்றது வயிறு கொஞ்சம் காலியாக இருக்கிறப்ப எடுத்துக்கணும், அல்லது சமைச்ச உணவுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம், சமைச்ச உணவுக்கு அப்புறமா எடுக்கக்கூடாது. அது நம்ம சிஸ்டத்தை டிஸ்டர்ப் பண்ணும். அதுக்கு அடுத்தது பாரம்பரிய அரிசிகள். இதுக்கு கருங்குருவை அரிசி அல்சருக்கு சிறந்தது. கருங்குருவை அரிசி நம்ம கொடுக்குறோம், அல்சர் தொந்தரவு இருக்கிறப்ப நல்ல சூதனியாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த டிஸ்கம்ஃபர்ட்டும் இல்லைன்னு சொல்லுவாங்க. கருங்குருவை சாதமாக எடுத்துக்கலாம், கஞ்சியை எடுத்துக்கலாம். கஞ்சி எடுத்துக்கிறப்ப பெஸ்ட்டாக வேலை செய்யும். சிறுதானியம் அப்படின்னு பார்க்குறப்ப திணை, வரகு, சாமை, குதிரைவாலி, குலசாமை, இது மாதிரி அஞ்சு பாசிட்டிவ் மில்லட்டு ரெண்டு ரெண்டு நாள் அப்படியே மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். இதில் எது உங்களுக்கு கிடைக்குதோ அதனை எடுத்துக்கலாம். இதில் கம்பு சேர்த்துக்கலாம், எது வாய்ப்பு இருக்குதோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது நட்ஸு, சீட்ஸுன்னு பார்க்குறப்ப நட்டு வந்து பாதாம், ஊற வச்ச பாதாம், இதை தினசரி காலை நேரத்தில் எடுத்துக்கணும். கூட வாழைப்பழம் எடுத்துக்கலாம். காலை உணவுக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் முன்னாடி அல்லது இருவேளை உணவுகளுக்கு நடுவில் ஸ்நாக்ஸ் மாதிரி டயத்தில் இதை எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ரூட்ஸு. ரூட்ஸுன்னு பார்க்குறப்ப சின்ன வெங்காயம் இதுக்கான மருந்து. அப்போ சின்ன வெங்காயம் தினசரி சேர்த்துக்கணும். உணவு சாப்பிட்றப்ப சின்ன வெங்காயம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பொறுத்தளவுக்கு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டுக்கணும். அதுக்கடுத்து காண்டிமெண்ட்ஸுன்னு பார்க்குறப்ப சீரகம் அல்சருக்கான மருந்து. அப்போ சீரகம் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த சீரக தண்ணி நார்மல் வாட்டருக்கு பதிலாக இதை குடிச்சிக்கலாம்.
இல்லை அப்படின்னா சீரகம் ஒவ்வொரு வேளை உணவுக்கு அப்புறமும் ஒரு ஸ்பூன் அப்படியே வாயில் படித்து கடிச்சு அதை மென்று முழுங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தது அனிமல்ஸ்லேருந்து வரக்கூடிய உணவுகளில் இதை எது குணப்படுத்தும் அப்படின்னா நாட்டு பசு நெய், உருக்குன நெய், அதுக்கடுத்து நாட்டு பசு வெண்ணெய், அதுக்கடுத்தது மோர். இந்த மூன்றும். இந்த சிறுதானியம்னு எடுத்துக்கிறப்ப அம்பலி வடிவத்தில் எடுத்துக்கணும். அப்போதான் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்ஸ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி மோர் எடுத்துக்கிறதும் நல்ல நுண்ணுயிர்கள் நம்முடைய ஜீரண மண்டலத்தில் பெருகணும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த மோர் அப்படின்றது பேக்கெட் மோர் எடுக்கக்கூடாது. அப்போ இப்போ சொன்னது அல்சருக்குரிய பெஸ்ட்டு ஹீலிங் ஃபுட்ஸு. இந்த ஒன்பது கேட்டகரியில் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஒன்பது கேட்டகரியில் நம்ம சொன்னதில் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப ஸ்பீடாக ரிசல்ட் இருக்கும். யாராலையுமே நூற்றுக்கு நூறு வாங்க முடியாது. நூற்றுக்கு நூறு நம்ம சொன்ன மாதிரி அப்படியே ஃபாலோ பண்ண முடிஞ்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ இந்த நாலேஜை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எந்த அளவு முடியுமோ அட்லீஸ்ட் ஒரு எண்பது மார்க் எண்பது சதவீதம் ஃபாலோ பண்ணுறப்ப சீக்கிரத்தில் ரிசல்ட் கிடைக்கும். சரியாகிற வரைக்கும் எண்பது சதவீதம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஃபாலோ பண்ணிடணும். சரி ஆனதுக்கப்புறம் ஒரு பாஸ் மார்க் வாங்குறப்ப அப்பப்போ வாழைப்பூ வாரத்தில் ஒரு ரெண்டு வாட்டி நம்ம சொன்ன உணவுகள் அப்பப்போ எடுத்துக்கிறப்ப திரும்ப வராமல் ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். அப்போ எதிர் உணவுகள் எடுக்காமல் இருக்கணும். எதிர் உணவுகள் என்னென்ன? அல்சர் சரியாகும் வரை பச்சை மிளகா, வரமிளகா, மிளகாய் பொடி இதை தவிர்த்துருங்க. அல்சர் சரியானதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிறது இந்த மிளகு இருக்கு இல்லையா, மிளகு காரம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். அது ஆரம்பத்துலேருந்து எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுத்தது காஞ்ச மிளகாய், அதுடைய தோல் மட்டும் அப்பப்போ சமையலில் எடுத்துக்கலாம். அது எந்த தொந்தரவும் செய்யாமல் இருக்கிறப்ப விதையை சேர்த்து எல்லா உணவுகளையும் எடுக்க ஆரம்பிச்சுக்கலாம். அதுவும் உடம்புக்கு அடாப்ட் ஆனதுக்கப்புறம் அதுக்கடுத்து பச்சை மிளகாய் எல்லாமே சேருங்க. அதுக்கடுத்து நீங்கள் எந்த காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு காரம் கொண்டு வந்துடலாம். அப்படியே கிராஜுவலாக கொண்டு வரப்ப உடம்பு அதுக்கு அடாப்ட் ஆயிரும், எந்த தொந்தரவும் செய்யாது. சரியாகும் வரை வெளியே சாப்பிட்றது, ஜங்க் ஃபுட்டு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, குப்பை உணவுகள், இது மாதிரி எதிர் உணவுகள் எல்லாம் எடுக்கக்கூடாது. நேரத்துக்கு சாப்பிட்ணும். அப்போ பிஞ்ச் ஈட்டிங் அப்படின்ற உணவுகள் எல்லாமே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த உணவுகள் இரு வேளை உணவுகளுக்கு நடுவில் எடுத்துக்கலாம். இதில் ஏதோ சந்தேகம் இருந்தது அப்படின்னா நீங்கள் கேட்கலாம். மற்றும் அல்சர் தொந்தரவு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கண்டென்ட்டை ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.